கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். சோதோம் மற்றும் கொமோராவின் கதை ஆபிரகாமும் லோத்தும் பாலஸ்தீனாவில் தங்கள் மந்தைகளுடன் ஒன்றாக பயணம் செய்த போது ஆரம்பிக்கிறது. அவர்கள் இருவரும் ஐஸ்வர்யவான்களான பின்பு அவர்களுடைய மந்தைகள் பெருகினதால் ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் இதை காணலாம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு பிரிவு என்பதால் அவர்கள் பிரிந்தனர். லோத்து செழிப்பான யோர்தான் சவக்கடல் பள்ளத்தாக்கை தேர்ந்தெடுத்து சோதோமின் புறநகரில் கூடாரம் அமைத்தான். வடக்கிலிருந்து நாலு அரசர்கள் லோத்து குடியேறிய பகுதியை தாக்க வந்த போது லோத்து கைதியாக அழைத்து செல்லப்பட்டான். ஆபிரகாம் இந்த செய்தியை கேள்விப்பட்ட போது உடனடியாக அவர்களை துரத்தி சென்று லோத்தை திரும்ப மீட்டுக் கொண்டு வந்தார். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள் என்று ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் பதிவு செய்கிறது. கர்த்தர் இந்த ஸ்தலத்தை அழிக்க முடிவு செய்தார். லோத்து தனது மனைவி மற்றும் இரண்டு மகள்களுடன் பின்னிட்டு பார்க்காமல் தப்பி ஓடும்படி இரண்டு தேவதூதர்களால் வழிநடத்தப்பட்டார். கர்த்தர் சோதோம் கொமோராவின் மேல் கந்தகமும் அக்கினியும் வருஷிக்க பண்ணினார். அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் எல்லாரும் செத்து போனார்கள். லோத்தும் அவரது இரண்டு மகள்களும் கர்த்தரின் கோபத்திலிருந்து தப்பித்தனர். ஆனால் லோத்தின் மனைவி அதிர்ஷ்டசாலி அல்ல. அவள் தான் விட்டு வந்த எல்லாவற்றிற்கும் என்ன நடக்கிறது என்பதை காண திரும்பி பார்த்தாள். தேவ தூதர்களால் ஏற்கனவே எச்சரிக்கப்பட்டபடி உடனடியாக உப்பு தூணாக மாறினாள். நண்பர்களே, நாம் லோத்தின் நாட்களுக்கு திரும்பிவிட்டோம் என்பதை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். இந்த உலகத்தில் தீயவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். லோத்துவின் நாட்களைப் போலவே ஓரின சேர்க்கை மறுபடியும் தலைவிரித்தாடுகிறது. ஓரின சேர்க்கையிலும் அருவருக்கத்தக்கதான செயல்களிலும் இன்று உலகமே மூழ்கிவிட்டது. மற்றும் கர்த்தரின் அழகான படைப்பான வானவில்லை கே பிரைட், அதாவது ஓரின சேர்க்கையாளர்களின் பெருமையின் அடையாளமாக பிசாசு எடுத்துக்கொண்டான். இது ஏழு வண்ணங்களுடன் ஏழு வகையான வக்கிரமான பாலியல் நோக்கு நிலையை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக மிக சமீபமாக உள்ளது. ரகசிய வருகையின் போது நாம் விட்டு செல்பவைகளை காணும்படி லோத்தின் மனைவியைப் போல திரும்பி பார்க்க வேண்டாம்.
சோதோம் மலை என்று அழைக்கப்படும் ஜெபலுஷ்டம் என்ற இடத்தில் படிக உப்பு அமைப்புகள் காணப்படுகின்றன என்பதை சமீபத்தில் தொல்பொருள் ஆய்வுகள் நிரூபிக்கின்றன. இது லோத்தின் மனைவி செய்த தவறை அடையாளம் காட்டுகிறது. வேதாகமம் இன்று வரை ஒரு தவறான தீர்க்க தரிசனத்தை சொன்னதில்லை. லூக்கா பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டுள்ள லோத்தின் மனைவியை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த எச்சரிக்கையுடன் இந்த தியானத்தை முடிக்கிறேன். நாளை தேவ சித்தமாயின் சந்திக்கலாம். ஆமேன்.